முறிக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வருஷம் நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் சமாதானம். இந்த வசனம் சொல்லுது, கேதுரு மரங்களை கர்த்தருடைய சத்தம் முறிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த 29ஆம் சங்கீதத்தை தயவு செஞ்சு உங்க வீட்டுல போய் வாசித்து பார்த்தீங்கன்னா, வாசித்து பார்த்தலாமா? ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் வச்சிடலாம் ஒண்ணு அவுட்லைன், இதை பத்தி சம்மரி சொல்றோம். இந்த 29ஆம் சங்கீதத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, இது முக்கியமா ரெண்டு காரியங்களை சொல்லுது. ஒண்ணு, கர்த்தரை ஆராதிக்கிற ஆராதனை. ரெண்டாவது, அவருடைய வசனத்தினுடைய முக்கியத்துவம். கடைசி வசனம் தான் சமாதானத்தை பத்தி சொல்லியிருக்கு. 11வது வசனம். இந்த 29வது சங்கீதத்துல 11 வசனம் இருக்கு. 11வது வசனம் தான் சமாதானத்தை பத்தி போட்டிருக்கு. அப்ப முன்னாடி இருக்கிற 10 வசனங்கள் எதை பத்தி போட்டுனா, ஆண்டவரை ஆராதிக்கிற ஆராதனையும் அவருடைய வசனத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையில இந்த சமாதானம் என்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற ஆண்டவர் ஆராதிக்கிற வாழ்க்கை முக்கியம், ஆண்டவருடைய வசனம் ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில இதை விட்டுருவோம். அப்ப ஆண்டவரை ஆராதிச்சோம்னா, ஆண்டவரை துதிச்சோம்னா பிரச்சனை நம்மளுக்கு என்ன பண்ண சின்னதா தெரியும், கர்த்தர் நம்மளுக்கு பெருசா தெரிவார். ஆண்டவர் ஆராதிக்கல, அவரை ஸ்தோத்திரம் பண்ணல, அவரை துதிக்கலன்னா நம்மளுக்கு பிரச்சனை பெருசா தெரியும், ஆண்டவர் சின்னதா தெரிவார். எனவே ஆண்டவர் சொல்ற, நீ என்ன ஆராதிக்கிற ஆராதனை ரொம்ப முக்கியம். இந்த அஞ்சாவது வசனம் சொல்ல, கேதுரு மரங்களை முறிக்கிறது. ஏன் கேதுரு மரங்கள் அப்படின்னா, கேதுரு மரம் அது வந்து ரொம்ப விசேஷமான விலையேற பெற்ற மரம், ரொம்ப காஸ்ட்லி. அந்த கேதுரு மரம் இருக்கிற இடம் ரொம்ப வசதியான இடம். எப்படி இப்போ வந்து எப்படி இந்த கடல்லாம் இருக்கிற ஊர்ல ரொம்ப வசதியா இருக்கும். அங்கெல்லாம் நிறைய வெள்ளைக்காரங்க பீரியட்ல இருந்து என்ன பண்ணிருப்பாங்க, சென்னை, மும்பை எல்லாம் ஏன் வசதியா தொழில் நகரம்லாம் நிறைய வளர்ந்துருக்குன்னா அங்கெல்லாம் கடல் இருக்கு, அங்க நிறைய தொழில் வளர்ச்சி எல்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி இஸ்ரவேல் தேசத்துல இந்த கேதுரு மரங்கள் இருக்கிற இடம்லாம் ரொம்ப வசதியா இருக்கும். அதனால அந்த ஊர்ல இருக்கிறவங்க ரொம்ப தெனாவிட்டு, நாங்கெல்லாம் ரொம்ப வசதியானவங்க, நாங்க ரொம்ப நல்லா என்ன பண்ணோம், பண வசதியில இருக்கிறோம் அப்படின்னு அந்த பெருமையிலே இருந்தாங்க. பெருமை நம்ம வாழ்க்கையில இருக்கிற நிம்மதியை கெடுத்துரும். பெருமை இருந்துச்சுன்னா பைபிள் சொல்லுது, பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். பெருமை இருந்தா பிசாசும் நம்மளை அழிக்க தள்ளுவான், கர்த்தரும் நம்மளை அழிக்க தள்ளுவார், நம்மளை பாதுகாக்க மாட்டார். பெருமை ரொம்ப மோசமானது. உலகத்துல வந்த முதல் பாவம் எது? கீழ்ப்படியாமை சொல்லுவோம். ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படி இல்ல. அதுக்கும் முன்னாடி முதல் பாவம் எங்க நடந்துச்சுன்னா பரலோகத்துல தான் நடந்தது. பரலோகத்துல தேவ தூதர் என்ன பண்ணிட்டான், நான் கடவுளை மாதிரி ஆவேன், அவரை மட்டும் தான் எல்லாரும் வணங்கணுமா, நானும் தான் எல்லா, எனக்கும் தான் எல்லா சக்தி இருக்குது, நானும் கடவுளை மாதிரி ஆவேன்னு சொல்லிட்டு அந்த பெருமை முதல்ல வந்ததுனாலதான் அவன் கீழே விழுந்தான். அப்போ பெருமை டைரக்டா எங்கிருந்து வரும்? பிசாசு கிட்ட இருந்து வரும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஆளா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்குள்ள அவ்வளவு பெருமையா இருக்கும். எங்க ஆபீஸ்ல ஒருத்தர் ஆபீஸ் பாய் ஆபீஸ்ல போன் பண்ணுவாரு குடவுனுக்கு. ஒரு அட்மின் நாங்கெல்லாம் போன் பண்ணாலே நான் ஜான் பேசுறேன் அப்படின்னு எங்க மேடம் அவங்க பேரை சொல்லுவாங்க. ஆனா இன்னொரு ஆபீஸ் பாய் என்ன தெரியுமா சொல்லுவாரு, நான் சார் பேசுறேன். யாரா அவரு? நான் சார் பேசுறேன், தலைவர் பெருமை. நாங்களும் என்ன சொல்றோம், ஜான் பேசுறேன், டேவிட் பேசுறேன், வேற ஏதோ பேர் சொல்றோம்ல, பர்சனா பேசுறேன் இப்படின்னு எல்லாம் பேர் சொல்லுவோம். ஆனா தலைவர் போன் எடுத்தா, நான் சார் பேசுறேன், என் வரதுக்குள்ள இந்த நாட்டுல இருந்து மெட்டீரியல்லாம் எடுத்து வச்சிரு, நான் வந்தவொடனே என்ன பண்றேன், லோடை ஏத்திட்டு போயிடுவேன். பெருமை நம்மளுக்குள்ள நிறைய நிறைய இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. ஆனா அந்த பெருமைகள்லாம் கர்த்தர் நம்ம ஆண்டவருடைய வசனம் அந்த பெருமையெல்லாம் முறிக்கும். ஹல்லேலூயா. ஆனா வசனம் பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய சத்தம், கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய சத்தம், வார்த்தை, குரல். கத்தோலிக்க பைபிள்ல குரல்னு போட்டிருக்கு. அப்ப இதெல்லாம் வசனம்னு அர்த்தம். கர்த்தருடைய சத்தம் எதுல இருக்கு? அவருடைய பைபிள்ல இருக்கு. அந்த சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கும். நம்ம ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்க வாசிக்க ஆண்டவரோட சுபாவம் நம்மளுக்குள்ள வந்துடும், பெருமைலாம் போயிடும். தாவீது சங்கீதம் 51:1 கொஞ்சம் வாசி கேட்போம். சங்கீதம் 51:1.
தேவனே, உமது கிருபையின்படி
தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரி.
எனக்கு இரங்கும். உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும்.
சில தவறுகள் தாவீதுடைய வாழ்க்கையில வந்தபோது தாவீது நான் ராஜான்ற அப்படியே திமிர்தனத்திலேயே தலைவர் ஓடிட்டு இருந்தார். அவர் வாழ்க்கையில அந்த உணர்ச்சியே இல்ல, தப்பு பண்ணிட்டோம், ஆண்டவரை விட்டு விலகி போயிட்டோம் அப்படிக்குள்ள ஆவிக்குரிய பெருமை இருந்துச்சு. நிறைய நேரம் நம்ம வாழ்க்கையெல்லாம் பாவங்கள்லாம் வரும், என்ன பண்ணிடணும், ஆண்டவரோட அறிக்கையிட்டு அது விலகி நம்ம வாழ்க்கையெல்லாம் ஐயோ நான் இல்ல பாவமே பண்ணலன்னு யாருன்னா இருந்தீங்கன்னா please give me a photo, we will keep it here, நம்ம இங்க வச்சிடலாம். இல்ல நம்ம வாழ்க்கையெல்லாம் பாவங்கள்லாம் வரும், தவறுகள் வரும், கோபம் வரும். ஆனா என்ன பிரச்சனைனா அது வந்து சீக்கிரம் எழுச்சிடணும். தாவீது சில வருஷ கணக்கா ஒரு ஆண்டவர்கிட்ட மனம் பொருந்தவே இல்லை. இன்னொருத்தருடைய மனைவியை தூக்கி வந்துட்டார் தலைவர். தூக்கின்னு வந்துட்டு தப்பெல்லாம் பண்ணி அந்த கணவரை சாவடிச்சு இப்படி பெருமையிலே ஏன் என்னன்னா நான் ராஜா, நான் பெரிய ஆளு, என்னை இதுக்கப்புறம் கடவுள் தான் தனிச்சு என்ன பண்ண போறாரு, நான் சாதாரண ஆளுன்னா பரவாயில்ல, கூலி கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது, எல்லாம் கிடைக்காது, ஆனா நான் ராஜா அப்படின்ற பெருமையிலே இருந்த போது ஒரு நாள் கர்த்தருடைய ஊழியக்காரனை வச்சு ஆண்டவர் பேசின போது அவர் மனம் திரும்பி சொன்ன வார்த்தை, ஆண்டவரே நீர் என் மேல இறங்கும் ஆண்டவரே. அப்ப சொல்லிட்டு இல்ல, நான் ராஜாவா இருக்கிறேன், உங்க ஆசீர்வாதம் தேவையில்லை, உங்க தயவு தேவையில்லைன்னு விட்டு இல்ல. ஆண்டவருடைய மனம் பொருந்தின போது ஆண்டவர் அவனை ஆசீர்வதிச்சதை பார்க்கிறோம். அப்ப நம்ம வாழ்க்கையில ஆண்டவருடைய வசனம் ரொம்ப முக்கியம். அது நம்ம வாழ்க்கையில இருக்க பெருமைகளை எடுத்துரும். ரெண்டாவது ஏழாவது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வசனம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும், நெருப்பு தழல்களை பிரிக்குமா. நெருப்பு தழல்னா பிசாசுனுடைய பெரிய அந்த பிசாசுனுடைய காரியங்கள். எபேசியர் நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா பிசாசுனுடைய அக்கினியாஸ்திரங்கள்னு போட்டிருக்கு. பிசாசு என்ன பண்றான், நம்மள நெருப்பு எப்படி சுடுதோ, நம்ம கொடுமைப்படுத்துதோ, பலவிதமான காரியங்களை நம்மளை அழிக்குதோ, அந்த மாதிரி அவன் நெருப்பு போல நம்மளுக்கு செயல்படுறான். ஆனா கர்த்தருடைய வசனம் அந்த நெருப்பு தழல்கள் எல்லாம் மாற்றக்கூடியது. ஹல்லேலூயா. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோங்கிற மனுஷனை இந்த ஆண்டவருடைய ஒரு சிலையை நிறுத்தி, நேபுகாத்நேச்சார் அரசன் சிலையை நிறுத்தி அதை வணங்கினாதான் உங்களால உயிரோட விடுவேன், அதை வணங்கல அப்படின்னா 7 மடங்கு அதிகமா நெருப்பூட்டப்பட்ட குகையில போட்டுருவேன்னு சொன்ன போது அவர்கள் கர்த்தருக்காக தம் பக்தி வைராக்கியத்தை காண்பித்தார்கள்.
ஆமென்.
நெருப்ப அவங்களுக்கு விரோதமா வச்சான். ஆனா கர்த்தாதி கர்த்தர் என்ன பண்ணினா, தானியேல் 3:23, 25, தானியேல் 3:25.
அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய்
அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரன் ஒப்பாய் இருக்கிறது என்றான்.
அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றான்.
ஹல்லேலூயா. 7 மடங்கு அதிகமா நெருப்பு ஊட்டி அந்த 3 பேரை போட்ட போது அங்க 3 பேர் இல்ல, நாலாவது ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய சாயல் டிசம்பர் பேபியோட சாயல் போல இருந்துச்சாம்.
ஆமென். ஹalleluya. ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. கிறிஸ்துமஸ் பேபி அங்க வந்துச்சு, தேவபுத்திரனுடைய சாயல்.
ஆமென்.
அப்ப நீங்களும் நானும் ஆண்டவரோடு நடந்தானா நெருப்பெல்லாம் நம்மளை சுத்தி எல்லாம் இருக்கும், பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனா உலகத்தை நம்மளை பார்த்து அலறுவாங்க, ஐயோ இதுக்கு இவ்வளவு பிரச்சனை சிரிச்சிட்டு இருக்குது, இவ்வளவு போராட்டம் இருக்குது, இவ்வளவு நிம்மதியா இருக்குது, இவ்வளவு குடும்பத்துல இவ்வளவு பண்ண வேண்டியது இருக்குது, இவ்வளவு நெருப்பு போல பிரச்சனை இருக்கு, எப்படி சிரிச்சிட்டு இருக்குதுன்னா நீங்களும் நானும் நம்ம கூட இருக்கு, அவங்களுக்கு கண்ணுக்கெல்லாம் தெரியாத ஒரு தேவாதி தேவன் நம்மளோட கூட அந்த அக்கினியில நடக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தெய்வம் நம்மளோட அந்த அக்கினியில நடக்கிறதுனால பைபிள் சொல்லுது, அந்த நெருப்பு அவங்க மேல கிரியை செய்யவே இல்லை. எல்லா சயின்டிபிக் பிரச்சனையெல்லாம் ஆண்டவர் ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டார். நெருப்பு நம்ம சின்னதா ஒரு சூடு பட்டாலே, நேத்து கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணலாம், கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து கையை வச்சா கையெல்லாம் வெந்து போச்சு. அப்போ ஆனா ஆண்டவர் அவர்களோடு நடந்த போது எந்த நெருப்பும் அவனை சேதப்படுத்தவே முடியல. அப்ப ஆண்டவருடைய வசனம் நம்மளோட வாழ்க்கையில இருந்தா எல்லா அக்கினி ஜுவாலைகளையும் பிளந்து நம்ம வெற்றி அடைய செய்யும். கண்ணை மூடி ஜெபம் மூடி, எல்லா கண்ணில் மூடி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, thank you Jesus. வேத வசனம் இந்த அதிகாரம் 2 காரியங்களை நமக்கு ரொம்ப முக்கியமா சொல்லுது.
ஸ்தோத்திரம் ஏசப்பா.
ஒண்ணு, தேவனை ஆராதிக்கிற ஆராதனை.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஏதோ சர்ச்சில் வந்து பாட்டு பாடுறோம், அது ஆராதனை தான். ஆனா ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை சொல்லும் போது ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
இந்த ஸ்தோத்திர பலிகள் 1000ன்ற புக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு 100 படிச்சு உணர்ந்து அந்த ஸ்தோத்திரம் எல்லாம் சொன்னா எவ்வளவு ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில. ஒரு நம்மளுக்கு ஸ்தோத்திர பலிகள் தெரியாது, ஆண்டவருடைய பெயர்கள்லாம் தெரியாது.
ஆமென்.
ஆனா அதெல்லாம் படிச்சு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணும்போது நம்மளுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. நமக்கு செய்த நன்மைகளை நினைச்சு ஆண்டவர் நன்றி சொல்லும் போது இந்த 2025 நான் பார்க்கும்போது எவ்வளவு ஆச்சரியமான காரியங்களை அவர் என் வாழ்க்கையில செஞ்சார்.
ஹalleluya.
ஹல்லேலூயா. ஆபீஸ் எல்லாம் நெருக்கத்தை கொண்டு வர எத்தனையோ பேர் செய்த போது ஹல்லேலூயா அவர் எவ்வளவு மகத்துவமான காரியங்களை செய்தார். வேணும்னே எனக்கு சேலரி எல்லாம் தாமதப்படுத்தணும்னு சொல்லும் போது அந்த அக்கௌண்டன்ட்டுக்கே தெரியாம எனக்கு சம்பளத்தை கரெக்ட் டைம்ல போட்டாங்க. ஆண்டவர் இல்லைன்னா இதெல்லாம் எவ்வளவு மகத்துவமான அதெல்லாம் நினைச்சு பார்த்தா, அது போல ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த பயப்படாதே அப்படின்னு நம்மளுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த அதை என் வாழ்க்கையில் நிறைவேற்றி நான் விசுவாசிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென்.
உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றி.
ஆமென். நான் விசுவாசிக்கிற ராஜா.
எத்தனையோ பயப்படுத்துகிற சூழ்நிலைகள், எத்தனையோ பயப்படுத்துகிற போராட்டங்கள், எத்தனையோ பயப்படுத்துகிற காரியங்கள் நடந்த போது அவைகளிருந்தெல்லாம் நம்மளை ஜெயிக்க வெற்றி அடைய அவைகள் மேற்கொள்ள அந்த கிருபையினால நிரப்பி நடத்தினாரே.
ஆமென். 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 ஆண்டவரே. எஸ் டாடி. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அந்த வாக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினாரே அவருடைய வாழ்க்கையில. அதே தெய்வம் இந்த வருஷம் நமக்கு 2026 சமாதானம் நிம்மதி என்று கொடுத்திருக்க. எத்தனையோ போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அவைகளெல்லாம் உடைத்து அதன் மேல ஜெயத்தை தந்து நமக்கு சமாதானத்தை தர வல்லமையுடையவர். அன்புள்ள நல்ல தகப்பன், இந்த வருஷம் நல்ல உம்மை ஆராதிக்கிற வருஷமாய், ஆண்டவர் இந்த வருடம் நிறைய ஆண்டவர் உங்க வேத வசனத்தை வாசிக்கிற ஆண்டவர் வருடமாய் கர்த்தாவே கிருபை பாராட்டுங்க ராஜா. ஒரு நாள் நாங்க உம்மை ஆராதிக்காம இருக்க கூடாது. ஒரு நாளும் உங்க வேத வசனத்தை வாசிக்காம இருக்க கூடாது. ஆண்டவர் அப்படிப்பட்டதான வார்த்தைகளை தருவீராக, அப்படிப்பட்ட வாழ்க்கையை தருவீராக ராஜா. ஆண்டவர் இவைகளை நாங்கள் சரியா மேற்கொண்டா ஆண்டவர் நீர் எங்களுக்கு ஆச்சரியமான வழிகளை திறக்க ஆண்டவரை வல்லமையுடைய. பிலிப்பியர் 4:6 சொல்லுகிறது, உன் எதை குறித்தும் கவலைப்பட எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்படி எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களை நிரப்பும். ஆண்டவரை நாங்கள் எந்த எதை குறித்தும் கவலைப்படாம எங்க தேவைகள் எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு உமக்கு சொல்ல, உம்மை ஆராதித்து சொல்ல, நன்றி சொல்லி சொல்ல, கவலைப்பட்டுட்டே இல்ல ராஜா, கண்ணீரோட இல்ல ஆண்டவரே, மன இறுக்கத்தோட இல்ல, நான் உங்க ஆராதித்து சொல்ல உங்ககிட்ட ஜெபத்தை தெரியப்படுத்த கிருபை பாராட்டும். எங்கள் ஜெபத்தை கேட்கிற தெய்வம் உயிரோடு இருக்கிறவர் ஆண்டவர், அக்கினி ஜுவாலைகளை பறக்கிறவர், கேதுரு மரங்களை ஆண்டவர் முறிக்கிற தெய்வம் ஆண்டவரே. அந்த தெய்வம் எங்களுக்கான ஆச்சரியமான காரியங்கள் செய்ய வல்லமையுடையவரப்பா. இந்த வேளையிலும் ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கிற ஒவ்வொரு தயவு செய்து ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வாக்குத்தத்தத்தை ஒவ்வொரு வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைவேற செய்யுங்க ஆண்டவரே. அப்ப எல்லா பெருமைகள் மாறட்டும் ஆண்டவர். கேதுரு போல எங்க வாழ்க்கையில இருக்கிற பெருமைகள் மறையட்டும் ஆண்டவரே. அப்ப முன்பதாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவர் பிசாசு என்னென்ன அக்கினியாஸ்திர நெருப்பு ஆண்டவர் அம்புகளை எங்களுக்கு எதிராக வச்சிருந்தாலும் நீர் எங்களோடு இருக்கும்போது அவைகளெல்லாம் செயலடைய செய்து ஆண்டவர் அதன் மத்தியில் எங்களை ஜெயமாய் வாழ வைக்கிற தெய்வம் எங்களை ஆச்சரியமான காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளும், பெரிய பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே, சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. சொல்ல இயேசு.